السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. قال نبينا صلى الله عليه وسلم: إذا مات ابن آدم انقطع عنه عمله إلا من ثلاث: صدقة جارية، علم ينتفع به، وولد صالح يدعوه، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளரின் பேரருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. கொடுமையான இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து குளுமையை அல்லாஹ் அருள் மழையை நிரப்பமாக பரக்கத்தாக பயனுள்ளதாக பொழிந்தருள்வானாக. பேரன்பிற்குரிய அன்பாளன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது குழந்தைகள் மாணவ செல்வங்கள் கற்கக்கூடிய கல்வியை பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக. பயனில்லாத கல்வியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருப்பவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. தேர்ச்சி பெறாதவர்களையும் அல்லாஹ் தேர்ச்சி பெற வைத்து சாதனையாளர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹுவினுடைய பெரும் கிருபை பேரருள் மாணவ மணிகளினுடைய மதிப்பெண்கள் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே அடுத்து என்ன செய்வது என்ற சூழ்நிலையிலே பள்ளி வகுப்பை முடித்தவர்கள் இருக்கிறார்கள். பள்ளியினுடைய வகுப்பின் மேல்நிலை பள்ளியின் அடுத்த கட்டத்தில் எந்த குரூப் தேர்ந்தெடுக்கலாம் என்று 10ஆம் வகுப்பு தேறிய மாணவ மாணவிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கல்லூரி படிப்பு ரொம்ப அவசியமானது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். கல்லூரி படிப்பு ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதனினுடைய அந்தஸ்தையும் அடையாளத்தையும் காட்டக்கூடியதாக இருக்கிறது. நீ என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்ட உடனே, இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேண்டும் என்று சொன்ன உடனே என்ன படித்திருக்கிறார், என்ன டிகிரி வாங்கியிருக்கிறார் என்று கேட்கப்படுகிறது. எனவே இன்றைய சமூகத்தினுடைய அத்தியாவசியமாக டிகிரி பட்டய படிப்புகள் இருக்கிறது என்பதை விளங்க முடிகிறது. பட்டம் வாங்கவில்லை என்று சொன்னால், டிகிரி பெறவில்லை என்று சொன்னால் கொஞ்சம் ஏளனமாக, அவரை கொஞ்சம் மரியாதை குறைவாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கப்பட்டது, டிகிரி படித்தவர்தான் வேண்டும் என்று அந்த பெண் கேட்கிறாள். வருகின்ற மாப்பிள்ளைகள் எல்லாம் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அதுவும் அரைகுறையாகவே வந்து கொண்டிருக்கிறது. நிறைய மாப்பிள்ளைகள். இப்படி திருமணத்திற்கு கூட ஒரு பட்டம் வாங்க வேண்டும் என்பது அத்தியாவசியமாக்கப்பட்டு விட்டது. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே உயரை பறக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைய சமூகத்தில் ஒரு நிலையான ஒரு அடையாளத்திற்காகவாவது நாம் உயர்கல்வியை பெற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆக அன்பிற்குரியவர்களே, அதுவும் குறிப்பாக நமது சமூகம் உயர்கல்வியிலே முன்னேறி செல்ல வேண்டும், உயர்கல்வியின் அத்துணை துறைகளிலும் தடம் பதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே துஆ செய்வோம். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக டிகிரி படிப்பது என்பது அடிப்படையாக அடையாளமாக இருக்கிறது. எனவே ரப்பி ஜித்னி இல்மா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக என்று கேளுங்கள் என்பதாக. அல்லாஹ் செல்வத்தை கேட்கச் சொல்லவில்லை. வேற எந்த அதிகாரங்கள் இருக்கிறதோ இது எல்லாம் மென்மேலும் வேண்டும் வேண்டும் என்று எந்த இடத்திலும் கேட்கப்படவில்லை. இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்கப்பட்ட ஒரு செல்வம் இருக்கும் என்று சொன்னால் அது கல்வி செல்வமாக இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துவாவை அதிகம் ஓதச் சொல்லி இருக்கிறார்கள். குர்ஆன் கட்டளையிடுகிறது, வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. எனவே குழந்தை பருவத்தோடு கல்விக்கு முடிவு கட்டப்பட்டு விட்டது, கல்விக்கு எண்ட் கார்டு போடப்பட்டு விட்டது என்பது அல்ல. அவர்கள் இளைஞர்களாகிறார்கள், அதற்கு மேல் கல்லூரி படிப்பு தேவைப்படுகிறது, அதற்கு மேல் பட்டய படிப்புகள் எல்லாம் படிக்கிறார்கள், ஆய்வு படிப்பு படிக்கிறார்கள். இப்படி மரணம் வரை அவர்களுடைய கல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட, அதுதான் நிதர்சனமும் கூட. எனவே ஒரு வயதிற்குள் ஒரு வரையறைக்குள் கல்வியை கொண்டு வந்து விடக்கூடாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ படித்தவர்கள் வேலை பார்த்து கொண்டே மென்மேலும் அடுத்த அடுத்த டிகிரியை படித்து அவர்களினுடைய அந்த பட்டத்திலே அவர்களுடைய அந்த வேலையை மெருகேற்றிக் கொள்வதையும் நாம் கண்கூடாக காண்கிறோம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, எனவே இன்னைக்கு நாம் பார்க்குறோம், பரவாயில்லை, முந்தைய கால சூழ்நிலைகளை விட இன்றைய காலத்திலே கல்வியில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது, நிறைய நபர்கள் படிக்கிறார்கள் என்று சொல்லி கூறுகிறோம். கடந்த ஆண்டு த ஹிந்து பேப்பரில் வந்த ஒரு கட்டுரை மிகவும் கவலையளிக்கும் செய்தியாக இருக்கிறது. 2023 மே மாதம் வெளியான அந்த கட்டுரையிலே இஸ்லாமியர்களினுடைய கல்வி அறிவு ஆக குறைவாக இருக்கிறது என்பதாக அந்த அறிக்கை காட்டுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, 2023 மே மாதம் வந்த அந்த கட்டுரையில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு உயர்கல்விக்காக பட்டய படிப்புக்காக செல்லக்கூடிய மாணவர்கள் 70% என்று குறிப்பிடுகின்ற அந்த அறிக்கை, அந்த கட்டுரை இஸ்லாமியர்களினுடைய அந்த சதவீதம் 59% காட்டுகிறது. இந்திய அளவில் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய இஸ்லாமிய மாணவர்கள் 12ஆம் வகுப்பை முடித்துவிட்டு இஸ்லாமிய மாணவ மாணவிகள் கல்லூரி படிப்புக்கு 59% தான் செல்கிறார்கள் என்று குறிப்பிடுகின்ற அந்த அறிக்கையிலேயே தொடர்ந்து பல்கலைக்கழகங்களிலே 4.9% தான் மாணவர்கள் சேர்க்கையில் சேருகிறார்கள் என்பதாக குறிப்பிடுகிறது. ஆனால் இன்னைக்கு பரவலாக நிறையா படிக்கிறாங்க, டிகிரி வாங்குறாங்க, மார்க்கக் கல்வியையும் கற்றுக்கொள்கிறார்கள் என்று பரவலான ஒரு போக்கு காணப்படுகிறது. ஆனால் அந்த அறிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உத்தரப்பிரதேசத்திலே வெறும் 36%, ஜம்மு காஷ்மீரிலே 26%, மத்திய பிரதேசத்திலே 8.5%, தமிழ்நாட்டிலே 8.1% தான் உயர்கல்விக்கு செல்கிறார்கள் என்று அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது என்று சொன்னால், அதிகபட்சமாக கேரள இஸ்லாமியர்கள் மட்டும்தான் 43% உயர்கல்விக்கு செல்கிறார்கள் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. கேரளாவை கல்வியில முன்மாதிரியாக சொல்கிறோம். ஆக இந்தியாவிலேயே அங்குதான் அதிகமானவர்கள் உயர்கல்விக்கு செல்கிறார்கள் என்று அந்த கல்வி அறிவியினுடைய அந்த சதவீதத்தை வகுத்து காட்டியிருக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கல்வி அறிவு என்பது ரொம்ப முக்கியம், திறன் மேம்பாடு என்பது ரொம்ப முக்கியம். பேரன்பிற்குரியவர்களே, சிலர் ஒரு மதிப்பெண் பெறுகிறார்கள் என்று சொன்னால், நீ எவ்வளவு மார்க் வாங்கின பரவாயில்லை என்று வாழ்த்துகிறோம். குறைந்த மதிப்பெண்ணாக இருந்தால் அவர்களை தாழ்ந்து பார்க்கிறோம். எவ்வளவு மதிப்பெண் வாங்கினாலும் அவர்கள் அடுத்த அடுத்த கட்டத்திற்கு நகல வேண்டும். இன்முல்லா என் தஃபிஉ பிஹி, பயனில்லாத இல்மை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 12ஆம் வகுப்பு படித்தாலும் சரி, அதற்கு மேல் உள்ள படிப்புகள் UGP என்று அதற்கு மேலுள்ள எந்த எந்த டிகிரிகள், ஆய்வு படிப்பு வரை எந்த படிப்பு படித்தாலும் அது பயனுள்ளதாக அமைய வேண்டும். எனவே நமது கல்வி பயனில்லாததாக போய்விடக்கூடாது. பேரன்பிற்குரியவர்களே, நிறைய மாணவர்களை பார்க்கிறோம், நல்லா படிச்சிருக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறார், படிச்சுட்டு அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த இல்மு எப்படி பயனுள்ளதாக அமையும்? ஏதோ பேருக்கு ஒரு டிகிரி எல்லாம் செம்பரியாட்டை பற்றி சொல்கின்ற நேரத்திலே ஒரு ஆடு போச்சுன்னா அதன் பின்னாடி எல்லாம் போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பாக இன்ஜினியரிங்கின் மேல் ரொம்ப ஒரு பிரியம் ஏற்பட்டிருந்தது. பார்ப்பவர்கள் எல்லாம் இன்ஜினியர்கள், தெருவுக்கு 10 இன்ஜினியர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ அந்த இல்மால், அந்த கல்வியால் என்ன பயன் ஏற்படுகிறது கொஞ்சம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நாம் எதை படிக்கிறோமோ அதிலேயே கடைசி வரை செல்ல வேண்டும், அதிலே மென்மேலும் மெருகேற்ற வேண்டும், முன்னேற வேண்டும். அதுதான் பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பொருளாதாரம் செலவழிக்கப்படுகிறது, கல்வி கடன் வாங்கி படிக்க வைக்கிறார்கள். எனவே பொருளாதாரத்தையும் நாம் யோசிக்க வேண்டும். பேரன்பிற்குரியவர்களை, இலகுவான முறையில் இன்னைக்கு ஈவினிங் காலேஜ் இது மாதிரியானவர்களெல்லாம் இருக்கிறது. ஏதோ ஒரு வகையிலே படிக்க வேண்டும், பட்டம் பெற வேண்டும், அது பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்பதிலும் கவனம் தேவை. மருத்துவம் படித்திருக்கிறார், ஒரு டாக்டராக ஆகியிருக்கிறார். எவ்வளவு ஒரு இன்னைக்கு இதை நோக்கித்தான் இன்றைய சமூகம் போய்கிட்டு இருக்குது. நீட் எழுதணும், டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறதனுடைய ட்ரெண்டாக இன்றைய சமூகத்தினுடைய சூழ்நிலை இருக்குது. ஆரம்பத்திலிருந்து அவர்களுடைய சூழ்நிலை என்ன, ப்ளஸ் டூவிற்கு பின்பு எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கிறாங்க, அதற்கு நாம் செட் ஆகுவோமா ஆக மாட்டோமா, சூழ்நிலை என்ன, இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. என் பிள்ளை ப்ளஸ் டூவில் ஓரளவு மார்க் வாங்கியிருக்குது, அதனால் எப்படியாவது நீட்டு எழுத வச்சு அதை டாக்டர் ஆக்கிடணும்னு விடாமுயற்சி செய்கிறார்கள். நல்ல விஷயம்தான், பிள்ளை நல்லா உருவாகணுங்கிறதெல்லாம் சிறந்த விஷயம். ஆனால் அதே நேரத்திலே எப்பொழுதிருந்து அதற்கு நாம் தயாராக வேண்டும். சின்ன பிள்ளையிலிருந்தே நல்லா படிக்கணும், கல்விதான் நமக்கான சொத்து என்பதை சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். கடந்த ஆண்டு ப்ளஸ் டூவில் வெற்றி பெற்ற அந்த நந்தினிங்கிற மாணவி நமது மாவட்டத்தை சார்ந்தவர், தமிழ்நாடு அளவில் 600க்கு 600 மார்க் வாங்கினார். அந்த மாணவிட்ட கேட்கல சொன்ன தகவல் என்னன்னு சொன்னால், என் பெற்றோர்கள் கல்விதான் உனக்கு சொத்து என்று சொன்னார்கள், எனி டைம் விடாமுயற்சியாக நான் படித்துக்கொண்டே இருப்பேன் என்று அந்த பெண்மணி சொல்லி காட்டினார். அந்த மாணவி சொல்லி காட்டுகிறார். இன்னைக்கு மாணவ மாணவிகள் எப்படி படிக்கிறார்கள் யோசிச்சு பாருங்க. செல்போனும் கையுமா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் தொலைபேசியின் வழியாக, ஆண்ட்ராய்டு ஃபோன் வழியாகத்தான் பாடங்கள் அதிகம் நடத்தப்படுகிறது. ஒரு பாடத்தை பார்க்கிறவன் 99% தவறான வழிகளில் அதை பயன்படுத்துகிறான். இதை எந்த பெற்றோரும் கவனிப்பதும் இல்லை, கண்காணிப்பதும் இல்லை. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே நாம் எதை படிக்கிறோமோ அது பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏதோ தான் தோன்றித்தனமாக நானும் காலேஜுக்கு போகிறேன், நானும் டிகிரி வாங்குறேன், என் பிள்ளையும் பெரிய பட்டப்படிப்பு படிச்சிருச்சு என்பது அல்ல. மென்மேலும் உயர வேண்டும். அப்துல் கலாம் பேப்பர் தான் போட்டார், சைக்கிளில் போய் எவ்வளோ பெரிய விஞ்ஞானியானார்.
அவர் மெடல்லாம் வாங்கலை, 10th படிக்கையில சிறந்த மாணவராக வந்தார் என்று, +2 படிக்கையில உன்னதமான மார்க் வாங்கிட்டாருன்னு சொல்லி அவரை விளம்பரப்படுத்தவளா இல்லை, சாதாரணமாகத்தான் இருந்தார். ஆனாலும் விடாமுயற்சி மென்மேலும் வளர்ந்தார். இன்று உலகமே போற்றக்கூடிய பலர் அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புத மனிதராக காட்சியளிக்கிறார். எனவே மதிப்பெண்கள் என்பது ஒருவருடைய வாழ்க்கையை முடித்து விடுவது அல்ல, முடக்கி விடுவது அல்ல, அது மென்மேலும் நமது திறமைகளை வெளிப்படுத்துவதற்குத்தான். குறைந்த மதிப்பெண்கள் பெற்றவர்கள் கூட நிறைந்த வாழ்வு வாழ்ந்திருப்பதை நாம் காண்கிறோம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே அதிகம் உயர்கல்வியிலே முன்னேறி செல்ல வேண்டும், படிக்க வேண்டும், படித்து கொண்டே இருக்க வேண்டும், மவுத்து வரை அந்த துறை சார்ந்து அதிலேயே பயணிக்க வேண்டும். பேரன்பிற்குரியவர்களே, சுஃபியானோ சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய சட்ட வல்லுனர், சட்ட மாமேதை. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவர் சக்கராத்தில் படுத்திருக்கிறார். அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வர்றாங்க. மௌத்தா போகக்கூடிய மரண படுக்கையில் இருக்கிறாரு. அவரை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் வருகிறது. வந்து பார்த்துக்கிட்டு இருக்கையில சுஃபியானோ சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, அன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கையில பாட்டனாருடைய சொத்தை பற்றி சில தகவல்கள் பேசினோமே, அது என்னன்னு கேட்குறாங்க. எந்த தருணத்தில்? இவர் சட்டை மேத, இவருக்கு இது தேவையில்லை, ஏன்னா மரணப்படுக்கையில் இருக்கிறாரு. அப்ப கூட வந்தவங்கள்ட்ட அந்த கருத்தை கேட்கிறார். கேட்டு தலையணைக்கு அடியில் இருந்த பேப்பரை எடுத்து அதை குறித்து வைத்தார் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்குனா வந்தாங்க, பேசினாங்க, இவரும் அந்த சட்டத்தை பற்றி கேட்டார். கேட்டுட்டு இந்த கூட்டம் இருந்து வாசலுக்கு தான் வந்துச்சு, வீட்டுக்குள்ளே இருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற குரல் கேட்டுச்சு என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ எந்த அளவிற்கு தான் இருந்த அந்த துறையிலே நிபுணத்துவமாக இருந்தும் கூட ஒரு கல்வியை, ஒரு இல்மை பெறுவதிலே முனைப்பாக அதை அறிந்து கொள்வதிலே ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு மெத்த படித்து மேலே போய் கடைசியில் அந்த படிப்புக்கும் இவர் செய்கின்ற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் வேறு ஒரு துறையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். எனவே படித்தவர்களினாலும் பிரயோஜனமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில இதில் இன்னொரு கவலையான ஒரு தகவலையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சமூகத்தினுடைய மார்க்கத்தினுடைய முன்னேற்றம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்வதிலே, மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வதிலே எந்த ஒரு முன்னேற்பாடும் நம்மிடத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏதோ தான் தோன்றித்தனமாக தனக்கு என்ன தோணுகிறதோ அதையே இஸ்லாமாகத்தான் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பேரன்பிற்குரியவர்களே, இது கூடுமா கூடாதா, இது ஷரியத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதெல்லாம் வேறு பக்கம். என் மனசாட்சிற்கு எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நான் செய்வேன் என்பது போன்றுதான் நிறைய இஸ்லாமியர்களினுடைய வாழ்க்கை தரம் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, சாதாரணமாக ஒரு திருமணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுகிறோம். ஆனால் அந்த சுன்னத்தை நிறைவேற்றுகிறோம் என்ற அடிப்படையிலே அங்கு நடைபெறுகின்ற அனாச்சாரங்கள் எத்துணை. ஆனால் அதுவெல்லாம் மார்க்கமாக்கப்பட்டு விட்டது. திருமணத்தில் வீடியோ இல்லைன்னா என்ன திருமணம்?
என்ன இவெல்லாம் என்று அவனை ஏளனமாக பார்க்கிறார்கள். ஒரு பாவத்தை ஒரு பகட்டுக்காக, மரியாதை மாண்பு உயர்வுக்காக அது இஸ்லாத்தின் அடையாளங்களாக ஆக்கப்பட்டது. இன்னொருத்தர் இப்படி சொல்லுவார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரெக்கார்டு வேணாமா, ரெக்கார்டுக்காகத்தேங்க அது எடுக்கிறோம் அப்படின்னு வேற வியாக்கானம் சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சுன்னத்தான வாழ்க்கையினுடைய பரக்கத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த அந்த பரக்கத்தான வாழ்வு கிடைக்க வேண்டிய அற்புதமான தருணத்தில் ஷைத்தான வழியை வந்து தான் இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு இந்த திருமணத்தினுடைய வாழ்க்கை கசந்து போச்சுன்னு சொல்றதுல எவ்வகையில் நியாயம் இருக்க முடியும்? ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, எனவே உயர்கல்வி என்பது தேவை, அது பயனுள்ளதாகவும் அமைய வேண்டும் என்பதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய உயர்கல்வி வேணும், பெண்கள் படிக்காமல் போயிட்டாங்கன்னு சொல்லி பெண்களுக்கான பட்டய படிப்பிற்கான தேர்வுகளும் தேடல்களும் என்று அதிகரித்திருக்கிறது. தன் வீட்டு ஆண் பிள்ளை படிக்கவில்லை என்று சொன்னாலும் பெண்களை டிகிரி வாங்க வைக்க வேண்டும், காரணம் என் புள்ள நல்லா படிக்குதுங்கன்னு சொல்லி ஆம்பளை பையனை வேலைக்கு அனுப்பிட்டு பெண் பிள்ளையை காலேஜுக்கு அனுப்பக்கூடிய ஒரு கீழ்த்தரமான சமூகமாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே ரொம்ப யோசிக்கணும். ஆண் குழந்தைகளையும் படிக்க வைக்கணும், பெண் பிள்ளைகளையும் படிக்க வைக்கணும். யாரை படிக்க வைத்தாலும் பண்பாடு ரொம்ப முக்கியம். அதிலும் முஸ்லிம்களாக அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய அற்புத மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு இஸ்லாமிய பண்பாடும் கலாச்சாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இஸ்லாத்தினுடைய தாத்பரியத்தை குலைத்து விடும்படியான, அடியோடு நசுக்கி விடும்படியான கல்விகளை நாம் தேர்ந்தெடுக்க கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வியில் மேல் படிப்புகளிலே கற்பை இழந்தால்தான் நீ சிறகடித்து பறக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான விஷயம். சமீபத்தில் கூட 2020 வாக்கில் 19 வாக்கில்னு நினைக்கிறேன், நிர்மலா தேவிங்கிற ஒரு பேராசிரியை அதிகமான பெண் மாணவிகளை தவறான வழிக்கு அழைத்து இதில் போனால் நிறைய டப்பு வரும், பணம் வரும்னு சொல்லி மாணவிகளை இழுக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னால் செய்திகளிலே நாம் படித்தோம், ஆளுநர் வரை சப்ளை செய்யப்பட்டதாக அந்த தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. உண்மையை அல்லாஹ் அறிந்தவன், செய்தித்தாளில் படித்த தகவலை சொல்கிறோம். பேரன்பிற்குரியவர்களே, ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், பொள்ளாச்சியில் நடந்த நமக்கு பக்கத்தில் பொள்ளாச்சியில கல்லூரி மாணவிகள் பட்ட பாடு இருக்கிறதே, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி பல சூழ்நிலைகளிலும் மாற்று மத சகோதரிகளுக்கு மத்தியிலே பர்தா என்பது தேவையில்லாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தில் அதுதான் உன்னதமானது, பெண்களினுடைய பாதுகாப்பிற்கு உகந்தது. எனவே பர்தாவை போக்கிவிட்டோம் என்று சொன்னால், வெட்கமில்லாத தனம் வந்து விடுகிறது என்று சொன்னால், ஹயா இல்லாமல் போய்விடுகிறது என்று சொன்னால், பாதுகாப்பு அங்கு 100% கேள்விக்குறியாகிவிடும். எனவே அப்படிப்பட்ட கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பிள்ளைங்க மதரசாவுக்கு வந்தாங்க, ஓதனாங்க, நல்லா ஓதனாங்க. நம்ம ஊரில் பட்டமெல்லாம் கொடுத்தோம், அல்லமான்லாம் பட்டம் வாங்கினாங்க. அப்புறம் கல்லூரி கதவு நமது ஊர்லையும் திறக்கப்பட்டு விட்டது. அரசியல் ரீதியாக கல்லூரிக்கு போனவங்க தங்களுடைய முகத்தை மறைக்கிறது இல்லை, தலையில கூட துணி போடுறதில்லை. ஏன்? சூழ்நிலை, கல்ச்சர் அங்கே கெடுதியை ஏற்படுத்துகிறது, பருதாவை தூக்கி எறிகிறது. இன்னைக்கு தலையில துணி போட மறுத்தவள் கற்பையும் இழப்பதற்கு தயாராகி விடுகிறார்கள். எத்துணை குடும்பத்து பெண்களை சொல்லலாம். கல்லூரிக்கு சென்றதின் காரணமாக காதல் வயப்பட்டு புள்ள விரும்பிருச்சு, என்ன செய்யறதுன்னு கட்டி கொடுத்த அந்த வரலாறுகள் இருக்கிறது. புள்ள கர்ப்பமாகிருச்சு, வெளியே தெரியக்கூடாதுன்னு அமைதியாக கமுக்கமாக வேலையை முடித்தவர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உயர்கல்வி தேவை. உயர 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 பறக்க வேண்டும். மௌத்து வரை கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த கல்வி பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டும். பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே நமது பிச்சிலங்களுக்கு, நமது மாணவ கண்மணிகளுக்கு, நமது இளைஞர்கள் கற்கக்கூடிய கல்வியை அல்லாஹ் பயனுள்ளதாக்கி வைப்பானாக. எதை படிக்கிறார்களோ, எதற்காக செலவழிக்கிறார்களோ அதை பயனுள்ளதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. பயனில்லாமல் போவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு விஷயத்தை சொல்லணும்னு வந்தேன். இன்னைக்கு இரண்டு கல்வியும் சேர்த்து நிறைய கல்லூரிகள் உருவாகிவிட்டது. மார்க்கத்தினுடைய கல்வியும் கிடைக்கிறது, உலகத்தினுடைய கல்வியும் கிடைக்கிறது. பெண்களுக்கும் அது மாதிரியான கல்லூரிகள் இருக்கிறது. ஆனால் பயன்படுத்துபவர்கள் ரொம்ப குறைவு. அப்படியே படித்து ஹாஃபிலாகி டிகிரியோடு வெளிவருகிறார்கள் என்று சொன்னால், அப்படி வருபவர்கள் சமூகத்தினுடைய பயன்பாட்டிற்கு சேவை செய்வதும் குறைந்து விடுகிறது. கொஞ்சம் யோசிக்க வேண்டிய, கவலைப்பட வேண்டிய தகவல். இன்னைக்கு மார்க்கத்தின் மீது ஈடுபாடு ஏற்பட்டிருக்கிறது. மார்க்க கல்வியை படிக்க வேண்டும், அதோடு உலகியல் கல்வியும் வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி இரண்டு கல்வியும் படித்து பட்டதாரிகளாக வெளியே வரக்கூடிய அந்த ஆலிம்கள், அந்த கல்வியாளர்களின் மூலமாக மார்க்க பயன்பாடு குறைவாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, காரணம் என்ன என்கின்ற நேரத்தில் மார்க்கத்தை படித்த ஆலிம்களுக்கான கண்ணியம் நம்மிடத்தில் அப்படித்தான் இருக்கிறது. சம்பளம் சரியாக இல்லை, இன்னும் மரியாதை சரியாக இல்லை, கண்ணியம் சரியாக இல்லை, இப்படி நிறைய அடுக்கிக் கொண்டே போகலாம். சமூகத்தினுடைய இராணுவ வீரர்கள் ஆலிம்கள். அல்லாமா கலீல் அகமது கீரனூர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கபரை அல்லாஹ் சுவன பூஞ்சோலையாக ஆக்குவானாக. ஆலிம்களை பற்றி ஒரு தடவை கேட்டதாக சொல்லுவாங்க, எதுக்கு ஆலிம்களுக்கு சம்பளம்? 5 வேளை தொழுக வைக்கிறாங்க, 5-5 நிமிஷம், 25 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு போயிருது, என்ன பெருசாக அவங்க சாதிக்கிறாங்கன்னு கேட்ட உடனே, ஆலிம்கள் எல்லாம் இராணுவ வீரர்கள், இராணுவத்திற்கு நாடு எவ்வளவு செலவழிக்கிறது, எப்போதாவது தான் அவர்களுடைய பயன்பாடு வெளியில் தெரியும். அது மாதிரி அல்லாஹுவினுடைய போர் வாட்கள் அவர்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அது ஈடாகாது என்று சொன்ன வரலாறுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. உணர்ந்தவர்கள் ஜெயம் பெற்றவர்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஆக பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, உயர்கல்வி ரொம்ப முக்கியம். மென்மேலும் படிக்க வேண்டும், நல்ல டிகிரிகள் வாங்க வேண்டும். ஆராய்ச்சி படிப்புகளிலே நமது சமூகம் முன்னேறி செல்ல வேண்டும்.
இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஆராய்ச்சியாளராக இருந்தார்கள். ஹிஜ்ரி 500இலேயே அவர்கள் இப்படி ஒரு ஆய்வை கண்டுபிடித்தார்கள். கண் பார்க்கிறோமே, பார்வை என்பது நமது கண்ணில் இல்லை, அதில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒளியில் தான் இருக்கிறது பார்வை என்பதை கண்டுபிடித்தார்கள். ஒரு கணவர் இருக்கிறார், அவருடைய விந்தணுவை எடுத்து அதை தனியாக எடுத்து சிறு உறிஞ்சி ஊசி மூலமாக உறிஞ்சி எடுத்து பிறகு மனைவிக்கு அதை செலுத்தி அதன் மூலம் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு இவர்தான் தந்தை என்று சொன்னார். அன்றைய காலகட்டத்தில் இப்படி ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறாரு இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அன்று இருந்தவர்கள் எல்லாம் சிரித்தார்கள். அது எப்படி விந்தணுவை உறிஞ்சினா அது காற்றுல காணாமல் போயிடும், காற்றுல அதனுடைய உயிர் இல்லாமல் போயிடும், இது எப்படின்னு சிரிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபி நடக்குதா இல்லையா? காணாமல்லாம் போறதில்லை. அப்பயே அவர் கண்டுபிடித்து சொன்னார். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மின்சாரத்தை கண்டுபிடித்தவர், தொலைபேசியை கண்டுபிடித்தவர். இன்னைக்கு தொலைபேசியினுடைய பயன்பாடு என்ன? எனவே நாம் கற்கின்ற கல்வியிலே பொதுநலமும் இருக்க வேண்டும், சுயநல போங்கு இருந்துவிடக்கூடாது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே கல்வி அது ரொம்ப முக்கியம். உயர உயர படிக்க வேண்டும், மவுத்து வரை படித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த கல்வியிலே பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பாதுகாப்போடு பண்பாடையும் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒரு கல்வி இருக்குமானால், பயனுள்ளதாக அது அமையுமானால், நிச்சயமாக அது சமூகத்திற்கு பயன் தகும் விதத்திலே பொதுநல சிந்தனையோடு கல்வியை கற்று செயல்படுவோமேயானால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள், அவர்கள் வாழ்க்கையில் முன்மாதிரியாளர்கள். அல்லாஹ் நமது குழந்தைகளை, நமது இளைஞர்களை, நமது மாணவ கண்மணிகளை அப்படிப்பட்டவர்களாக ஆக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.